உள்ள போ.
அன்னைக்கு ரொம்ப முன்னாடி போகாத, விவரமான புள்ள.
கலந்து கொண்டிருக்கின்ற தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மதுரை மண்டல பொருளாளர் தம்பி மணிகண்டன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் முத்துக்குமார் அவர்களே, ஐயனார் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற உசிலம்பட்டி கிளையினுடைய நிர்வாகிகளே, அனைத்து தொழிலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, இப்படி ஒரு நல்ல செயல்கள் செய்வதற்கு நீங்கள் ஆளுக்கும் மற்றும் கழக உடன்பிறப்புகளுக்கும் தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் ஊக்கமளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி நன்றி நன்றி என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்திருக்கும் தொழிலாளர் முன்னேற்றச் சங்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் தொழிற்சங்க அனைத்து பிரதிநிதிகளுக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும் கிளை மேலாளர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து நாம் சரியான நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். அதாவது காலையில் எட்டு மணிக்கு சாப்பிட்ணும், மதியம் ஒரு மணிக்கு சாப்பிட்ணும், இரவு எட்டு மணிக்கு சாப்பிட்ணும். நாம் சரியான நேரத்தில் சாப்பிட்றதுனால நமக்கு ஒரு நாற்பது வயதுக்கு பிறகு என்ன டிசீஸ் நமக்கு வருது? ப்ரெஷர், சுகர் வருது. இது எதனால் வருது சார்? சரியான நேரத்துக்கு சாப்பிடணும். சரியான நேரத்துக்கு சாப்பிடணும். சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதுனால நாம் இந்த சுகர், ப்ரெஷர் இந்த நோயிலிருந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து விடுதலை பெறலாம், குறைச்சிக்கலாம். அதனால் நாம் சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு நம்ம உடல் நலத்தை நம்ம சுகாதாரமாக வச்சுக்கிட்டா தான் நம்மை சார்ந்தவர்கள், நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள், நாமளும் நம்மளுடைய உடம்பும் நல்லாயிருக்கும். நாம் நல்லா இருந்தால் தான் நாம் வேலை செய்கிற இந்த நிறுவனத்தை வந்து நம்ம சிறப்பாக பாதுகாக்க முடியும். அடுத்து நம்ம சாப்பிடும்போது பணியாளர்கள் அனைவரும் ஒரு சிறந்த ஒத்துழைப்புடன், அதாவது நல்ல குடிநீர் சாப்பிட்டோம்னா நமக்கு எல்லாமே அந்த உடல் வியாதிகள் நம்ம வந்து நம்மளை காத்துக்கலாம். அதனால் வந்து ஒரு சீரிய முயற்சியில் நம்ம தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை சார்ந்த அனைவர்களும் நல்ல அனைத்து பணியாளர்களும் ஒத்துழைப்போடு நல்ல ஒரு இந்த ஆர்ஓ பிளான்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே இது வந்து வரவேற்கக்கூடியது. இன்னும் அதாவது இந்த டெப்போவுக்கு வந்து ப பக்கத்தில் நம்ம அந்த கேண்டீன் கூட இந்த ரெஸ்ட் ரூம், குரு ரெஸ்ட் ரூம் வந்து இந்த ஃபண்டில் வந்து நம்ம அடிஷ்னலாக கேட்டு இன்னொரு எக்ஸ்டென்ஷனுக்கு அதுக்கும் லெட்டர் கொடுத்துருக்குறோம். அதுவும் நம்ம வந்து கொஞ்சம் சீரிய முயற்சியை செஞ்சு நம்ம அந்த குரு ரெஸ்ட் ரூம் அதாவது கொஞ்ச நேரம் படுத்து நிம்மதியாக தூங்கினா தான் நம்ம காலையில் டியூட்டிக்கு போகிறதுக்கு மற்றதுக்கெல்லாம் அது யூஸ் ஆகும். ஸோ அந்த முயற்சியில் நம்ம கொஞ்சம் லெட்டர்லாம் கொடுத்து நம்ம தொழிற்சங்கவாதி மூலமாக நம்ம பிஏடிலாம் பார்க்க சொல்லியிருக்கிறோம். அந்த ஃபண்டு வந்தாலும் அடுத்த வேலையை அதையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து இது நம்ம இது ஒரு டீம் ஒர்க்காக எல்லோரும் இந்த மாதிரி இந்த ஆர்ஓ பிளான்ட் வந்து நல்லா எல்லாரும் பயன்படுத்தி உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.